ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த சிவடியே சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பாட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு மா பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம். சரிங்களா? இந்த மே மாதம் சிறப்பு பலன்கள் நம்ம எல்லா ராசிக்கும் போட போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறப்பான பலன் தான் செய்ய இருக்குது. ஏன்னா அந்த முக்கியமாக மே மாதம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகிறார். ஸோ அதனால் எல்லா விஷயத்துக்குமே தீர்வு கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் உற்சாகம் பெறக்கூடிய மாதமாகவும், உங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி, சிந்தனையில் ஒரு தெளிவு, சரிங்களா, எந்த பிரச்சனையும் சமாளிச்சிட்டாங்கிற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை பெறக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் இருக்குது. அத்தகைய தன்னம்பிக்கை பெறக்கூடிய ராசியாக இப்பொழுது இந்த கடக ராசிக்கு அமைப்பு. நம்ம கடகராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த கடக ராசிக்கு தான் அஷ்டம சனி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் உங்களை போட்டு அஷ்டம சனியாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி படுத்திருப்பாங்க. ஏன்னா சனி பொறுத்த வரைக்கும் நேர்மையானவர். சரிங்களா? நம்ம என்ன போன பொருளை பண்ணியிருக்கோமோ அதுடைய பலன் நம்ம கொடுப்பார். கர்ம வினைக்காரன்னு சொல்லுவோம். நம்ம என்ன வினை பண்ணுறோமோ, என்ன கர்மத்தை பண்ணுறோமோ, சரிங்களா? கர்மம்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. தொழில், நம்ம செய்யக்கூடிய செயல். சரிங்களா? அப்போ நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ற பலனை அது வந்து சனி பகவான் முடிவு பண்ணுவார். அது நன்மையாக இருந்தால் நன்மையாக நடக்கும், தீமையாக இருந்தால் தீமை. இதுதான் இதுதானே ஒழிஞ்சு மற்றபடி அஷ்டம சனியாக வந்துருச்சு, அர்த்தாசமயம் வந்துருச்சு, ஏழரை ஆரம்பிச்சிருச்சு, நமக்கு எதுவும் பண்ணிருமா? பண்ண நடக்காது. எதுவாயினும் உங்களுக்கு நீங்கள் செய்த கர்மத்துக்குண்டான பலன் கண்டிப்பாக சனி கொடுத்தே தீர்வார். இப்போ அஷ்டம சனின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ ஆட்சி பெற்ற கிரகம் உங்களுக்கு யோகத்தை தான் செய்யும். கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த நிலையில் இந்த மே மாத கிரக கிரகத்துடைய நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்ல கண்ணியில் கேது இருக்கிறார். ராசிக்கு பிறக்கக்கூடிய இந்த மாதம் பிறக்கும்போது புதன்கிழமை பிறக்குது. அதுவும் உங்கள் சந்திரன் ராசி அதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் ஏழாம் பாவத்தில் திருவோண நட்சத்திரம் இருக்கார். அருமையான நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். சரிங்களா? அப்போ அதில் இருக்கும்போது உங்களுக்கு பிறக்கும் பொழுதே உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கும் இருந்துச்சுன்னா மே மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு அது சரியாகக்கூடிய அறிகுறிகள், மெடிசன்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு, உடல் ரீதியான பிரச்சனை தான் தீரக்கூடிய வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு கொடுக்குது. அதே போல் எட்டாம் பாவத்தில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் பாவத்தில் ராகு ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் புதன் இருக்காங்க. பத்தில் சூரியன் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் இருக்கிறார். பதினொன்றில் குரு வர்றார். அப்போது ஏன் இந்த மாத பிறக்கையிலே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும் சொன்னால் குரு வந்து உங்களுக்கு பதினாறாம் பாவம் லாபஸ்தானத்தில் வர்றார். அப்போ எந்த பிரச்சனாலும் வெற்றி தரக்கூடிய இடத்துக்கு வர்றார். அவர் என்ன பண்ணுவார்? ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய உங்களுடைய மூன்றாம் பாக உங்களுடைய மூன்றாம் பாகத்தையும், சரிங்களா சரிங்களா அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறு ஆறாவது பாகம் உத்தியோகம் ஸ்தானத்தையும் பார்க்குறார். சரிங்களா? அதே பதினொன்றாம் இடத்தை உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக அந்த குரு பகவானும் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு வந்துடும். அப்போ உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், உங்களுக்கு கலத்திர ஸ்தானம், உங்களை வெற்றி பாகம். அப்போது இது இவ்வளோ நாள் முயற்சி பண்ணி நடக்கலை, ஒரு முயற்சி செஞ்சேன், வெளிநாடு போகலான்னு பார்த்து போக முடியலை, இல்லை ஒரு சொந்தம் வீடு வாங்க நினச்சேன், இல்லை ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, இட பிரச்சனை இருக்குது, அது தீர மாட்டுது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, தீர மாட்டுதுன்னா அதுக்குண்டான வழிமுறைகள், தீர்வதற்கான வழிமுறைகள் பிறக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சோ அவங்களாம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். இளைய திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அமை அதிகம் உண்டுங்க. அதுபோல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஏன்னா அஷ்டமச்சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாதா பார்ப்பீங்க, பொருத்தம்லாம் இருக்கும், அது அஷ்டமச்சனியாக இருக்குது, பண்ண வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ குரு பயிற்சி அப்புறம் நீங்கள் பண்ணலாம். அஷ்டம சனியாக இருந்தாலும் என்ன பண்ணலாம், நீங்கள் கல்யாணம் திருமணம் பண்ணலாம். ஏன்னா குரு வந்துட்டாவே என்ன பண்ண, எல்லா பரிசு தீர்வாயிரும். எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி, குருனா யார்? குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. அப்போ குருவருள் இருந்தால் எல்லாமே வந்து நடக்கும். அப்போ இந்த பிரச்சனை தீரக்கூடிய கிரகம் இருக்கையிலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். எந்த தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடியது குரு பகவான் தான். குருனா யார் பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு வழிகாட்டக்கூடியவங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒருத்தர் நம்ம குருவாக ஏற்றிருப்போம். இப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்க யார் இருக்காங்களோ அவங்க அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள், உங்கள் திருமண விஷயங்கள், எந்த பிரச்சனையும் தீர்வு அடைய போது இந்த மே மாதத்துலேருந்து உங்களுக்கு அனைத்து விஷயமே நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அதே போல் இந்த மாதம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் சூரிய உச்சம் மட்டும் சுக்கிரன் இருக்கார். அப்போது தந்தை வழி மூலமாக, அரசு மூலமாக, பெண்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்க போகுது. சரிங்களா? அதே போல் கடராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாவது சனி எட்டில் இருக்கிறார். அப்போ பெண்கள் மூலமாக ஒரு திடீர் அஷ்டம், திடீர் லாபம் உண்டு. சரிங்களா? பெண்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து ஆதாயம் உண்டு. பெண்கள் மூலமாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதங்கள் அமையும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த தடை தாமதங்கள் நீங்கும். குரு பயிற்சியானால உங்களுக்கு அந்த தோஷங்கள் விலகும். அதே போல் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளாக விதி ஜாதகத்தில் நல்லா இல்லையோ அவங்களாம் உடல்நிலை பிரச்சனை கொடுத்துருக்கோம், அது கண்டிப்பாக இப்போ தீரக்கூடிய மாதமாக இருக்கும் இது. சரிங்களா? அதனால் இந்த கடகராசி அன்புகளுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களையும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. சரியா? நிறைய அன்பர்கள் போக முடியும் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அந்த அனைத்து கடகராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ ஜாதகம் அனுப்பிச்சிட்ருக்கீங்க. சரிங்களா? அதே போல் நம்ம அந்த கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலங்கள். அது மே மாதம் உற்சாகத்தோடு புதுப்பொழிவுடன் செயல்படுவீங்க. உடல் சார்ந்த, மனது மனசு சார்ந்த பிரச்சனை, மன அழுத்தம், ப்ரெஷர், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும். அவங்களாம் ஒரு மன தெளிவை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதேபோல் நினைத்தபடி நினைத்த காரியங்கள் நடக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்தை உத்தியோகம் பார்க்கலாமா நினச்சிருந்தோம், கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலை பெற்று தரும். ஒரு நாள் தடை தாமதமாக இருந்துச்சு என்னன்னு தெரியலையே அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரு பயிற்சி வந்து ஆயிடுச்சு. வெற்றி பாகம் பதினொன்றாம் பாகம், எந்த பாகம் பதினொன்று செயல்படுதோ கண்டிப்பாக அனைத்து தோஷம் நீக்கி அனைத்தையும் வெற்றியை கொடுக்கும். தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், நினைத்தபடி எல்லா காரியம் நடக்கக்கூடிய காலகட்டமாக அந்த மே மாதம் அமையும். அதனால் குரு வந்தால் தான் எதுக்குமே ப்ரொமோஷனுக்கும் குரு வரணும். பணம் வந்து கை காசு கிடைக்கணும் குரு வரணும், நல்லது நடக்க குரு வரணும். அப்போ குரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லது செய்வார்.
திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா எட்டில் சனி இருக்கார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காரோ அங்கே தான் வந்து எதுவுமே மறைச்சி வைப்பாங்க. அப்போ இந்த ஏழாம் பாவம் எட்டில் இருக்குது சனி பகவான் இருக்குன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு திடீர் லாபம் திடீர் அஷ்டம் கண்டிப்பாக உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அதே போல் வெளியூர் வெளிநாட்டிலேருந்து பிழைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம். அதே போல் புதிதாக தொழில் தொடங்க வேண்டாம். ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மே மாதம் வந்து ஒரு புது உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் உத்தியோகத்தோடும் செயல்படிய மாதம். சரிங்களா? தொழில்துறையில் வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்குங்க. சரிங்களா? அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடதாமதல் உங்களுக்கு குருமார்கள் ஆசையோட உங்களுக்கு அந்த தோஷங்கள் நீங்கி கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடக்கும். அதுக்குண்டான வைத்தியமோ அதுக்குண்டான முறையோ ஏதோ ஒரு ஒரு குரு குருவர்களால் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அதே போல் நம்ம இருக்கக்கூடிய வீடியோ படங்கள்லாம் நம்ம ஒரு ஒரு ஸ்தலத்தில் தான் வந்து போடுவோம். சரிங்களா? எல்லாமே ஆன்மீகம் சார்ந்த இடத்துல தான் நம்மளுடைய வீடியோவும் நம்ம போட்டுட்ருக்கோம் ஒரு கோயிலாக. சரிங்களா? இது இருக்கக்கூடிய நமது நாயன்மார் கோயிலில் ஒரு ஒருவரான குறும்ப நாயன்மார் சொல்லக்கூடிய நம்ம ஸ்தலத்தில் தான் போடுறோம். மிக பழமையான ஒரு ஆலயம் இங்கே. சரிங்களா?